நாங்க அரசியல் நீங்க அரசு, ஏய், நீங்க அரசியலாங்க. நாங்க சொல்றோம் குப்பை ஒன்று அவ்வளவுதான். நாங்க போறோம்னு சொல்லல. அரசியலாங்க. இதுக்கு அரசியல் இல்ல.
காரைக்கால் எத்தனை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? நான் ரெண்டாயிரத்தி இருபது இருபது இருபத்தி ஓராம் ஆண்டு பொறுப்பேற்றேன். சரி, அப்ப நாங்கள் இருக்க எத்தனை வருஷம்? அது பதினஞ்சு வருஷம் அந்த வேலை அந்த
நீங்கள் நாங்கள் என்றது வேண்டாம்.
சரி, காரைக்கால்
குப்பை போடாதீங்க சார். நீங்கள் நாங்களுக்காக நாங்க போய் இது நடத்தல.
காரைக்கால் வேண்டாம். சரியா?
அரியாலையில் குப்பைமேடு அமைக்கும் நல்லூர் பிரதேச சபையின் திட்டத்துக்கு அந்த ஊர் மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமது எதிர்ப்பை பதிவு செய்யும் விதமாக இன்றைய தினம் அரியாலை கிழக்கு பகுதியில் ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் நடத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் போராட்ட இடத்திற்கு வர வேண்டும் என்று கூறி வீதியை வழிமறித்தனர். இதனால் போக்குவரத்து தடைப்பட்டது. பின்னர் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மயூரன் போராட்ட இடத்திற்கு வந்தார். இதன்போது மக்கள் தமது பாரிய எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். குறித்த பகுதியில் இனிமேல் குப்பை கொட்டுவதற்கு குப்பை கொட்டும் வாகனங்கள் வந்தால் அந்த வாகனங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல என எச்சரிக்கை விடுத்தனர். பின்னர் தவிசாளர்களிடம் மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது. பின்னர் போராட்டக்காரர்கள் பேரணியாக சென்று ஆளுநர் செயலகத்தில் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். இது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவிக்கையில்,
காரைக்கால்ல என்ன நடந்தது? அதே குடிமக்கள் பரம்பரைக்கு தானே கொண்டு வந்த நீங்க.
காரைக்கால் அன்றைக்கு மானிப்பாயில
காரைக்கால்ல நடந்தது. ஏன் அந்த மக்கள் போராட்டம் நடத்தணும்? இப்ப காரைக்கால் இருக்கிற நிலைமை என்ன? யார் பொறுப்பு? இதே பிரதேச தானே.
அண்ணா, இப்ப நீங்க
ஆனா பதில் சொல்லுங்க, பதில் பதில் கேட்கறதுக்கு பதில்.
காரைக்கால் வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு மேற்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட இடம். சரி, நாங்கள் சபையை பொறுப்பேற்ற இந்த ஆறாம் மாதம் தான் பொறுப்பேற்றேன். சரியா?
அந்த ஆறாம் மாதம் பொறுப்படுத்த கதை கதைக்கு அப்ப தவிசாளர் வேறு யாரா?
என்ன இப்ப
அன்றைக்கு என்னோட கதைச்ச மயூரன் தவிசாளர் வேறு யாரா?
காரைக்கால் எத்தனை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? நான் ரெண்டாயிரத்தி இருபது இருபது இருபத்தி ஓராம் ஆண்டு பொறுப்பேற்றேன். சரி, அப்ப நாங்கள் இருக்க எத்தனை வருஷம்? அது பதினஞ்சு வருஷம் அந்த வேலை அந்த
ஓ குப்பை போட வேணாம். நீங்கள் நாங்கள் என்றது வேண்டாம்.
சரி, காரைக்கால்
குப்பை போடாதீங்க சார். நீங்கள் நாங்களுக்காக நாங்க போய் இது நடத்தல.
காரைக்கால் வேண்டாம். சரியா?
குப்பை போட வேணாம் என்று சொல்லத்தான் வந்திருக்கு.
இன்று இங்க வந்த குப்பை யாரு? அப்ப தவிசாளர் யாரு?
நீங்கள் நாங்கள் வேண்டாம் எங்களுக்கு.
மயானத்தை அபிவிருத்தி செய்யும் போது தவிசாளர் யாரு?
இப்ப நீங்கள் உங்களோட கதையை பார்க்க போனா நான் தவிசால தண்டை விட்டு குப்பையை கொண்டு வந்து ஓலையில தான்.
அண்ணே, குப்பையே வந்து விற்கணும் இல்ல.
ஆறு நாள் குப்பை வச்சிருக்கேன்.
அவங்களோட கபட நோக்கங்கள் என்னன்னு இதுதான்.
இல்ல, நீங்க முறையான வழியில
இப்படி சொல்றது நீங்க பிள்ளை சார், அது பிள்ளை.
இதுதான். சரி, நீங்கள் நீங்கள் உண்மைக்கும் அந்த மக்களுக்கு வேலை திட்டம் கொடுக்குற, வேலை வாய்ப்பு கொடுக்குறன்னு சொல்லி சொல்லி இருந்தா அது ஒரு சுற்றுலா பிரதேசம்.
ஓ அப்படித்தான். ஓ காணிகள் தரலாமண்டு
இன்றைக்கு அந்த கடற்கரை ஏதாவது ஒரு அபிவிருத்தி நடந்திருக்கா?
சரி, இவ்வளவு மக்களும் உண்மையிலே இவ்வளவு மக்களும் ஒரு இது இருந்தா எங்களுக்கு மாற்று இடம் ஒன்று ஒழுங்குபடுத்திதாங்க.
நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. உங்களை வேலை. நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல.
இது இது சம்பந்தமாக இது இது சம்பந்தமா இது சம்பந்தமாக
நீங்க செய்யணும். நீங்க தான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு, நீங்க அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தான் நீங்க வந்தீங்க.
மாற்றிடம் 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 நாங்கள் செய்வதுன்னு சொல்லி சொன்னால் பாருங்க, மாற்றிடம் நாங்க செய்வதுன்னு சொல்லி சொன்னா நீங்க என்ன செய்ய?
நாங்கள் இல்ல. நாங்கள் வந்து மக்கள். நாங்கள் உங்களை தெரிவு செய்திருக்கோம்னா நீங்க அந்த இடங்களை மாற்றிடம் செய்யுங்க. நாங்கள் பேருந்து செய்யறோம்னா நீங்க வேணாம்.
மாற்றிடத்தை நாங்கள் தெரு நாங்க காட்டினா நீங்க
நீங்க கதவையை வச்சு மூடி போட்டு போங்க.
நான் வந்து
அப்படி செய்யக்கூடாது சார்.
நீங்கள் தனியான ஒரு அடையாளப்படுத்த தான் மக்கள் மூலமா தெரிவு செய்யப்பட்டார்கள்.
நீங்க சொல்றது பிள்ளை. ஓ
அப்ப இடத்தையே நாங்க காட்டணும்னா நீங்க எதுக்கு?
அதானே.
இது இது நான்
என்னது?
கதையை கேப்பான், கதையை கேப்பான்.
ஆளுநரிடமும் நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் கேட்டிருக்க விடயம் எங்களுக்கு உண்மையிலே வடமாநிலத்தில் யாழ் மாவட்டம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இந்த திண்ம கழிவேற்று பொறுமுறை தான் எங்களுக்கு பெரிய மிக.
ஓ ஓ சரி சரி சரி.
அப்போ நாங்கள் இதில் அவர்கிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம், எங்களுக்கு இது மா யாழ் மாவட்டத்துக்கு ஒரு ஒதுக்கீடு புதுசாக போக மாட்டேன் அதனோட செய்தது எங்களுக்கு இது அது ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவைகளோடாக இதுக்கு தனியாக ஒரு திண்ம கழிவேற்றுக்கு ஒரு பொறிமுறையை உருவாக்கி அதனோட செயல்படுவோம்னு கேட்டிருக்கேன். அவர் அதுக்கான இதையும் ஆராய்ந்து நேற்று கூட இது சம்பந்தமாக ஆராயப்பட்டது.
நீங்க குப்பையை போடாம விட்டாலே காணும். அது அப்புறம் நீங்க ஆராய்ஞ்சு
அதுக்கேற்ற ஒழுங்கு
சரி, அது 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 அந்த அந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த அந்த முன்மொழிவை நாங்க தான் முன் தனியா செய்யலாது என்று அந்த அந்த கதையை நாங்க வந்து கதைச்சோம்.
அந்த ஒழுங்கெல்லாம் பாருங்க.
கதை
இல்ல, நீங்கள் நீங்கள் என்ன காய்ச்சது? நான் நினைக்கிறேன் மூன்று நாளைக்கு முதல் என்ன காய்ச்சது மொத்தம் காய்ச்சீங்க.
நான் இல்ல, நாங்க நாங்க முதல்ல வந்து போட்ட கடிதம் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறோம். நீங்க கடிதத்தை வாசிக்கிறீங்க போல, அது வேற பிரச்சனை. அதை விடுங்க. ரைட்.
ஓ அதான் வாசிக்கல.
அப்ப நாங்க முதல்ல சொன்னாங்க வந்து பிரதேச சபையால இதை தனியா தனியா கையால இயலாது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் நான் வந்த பிறகு இவர் எனக்கு தந்த சந்திச்ச முதலாவது நாள் தான் முதலாவது சந்திப்பார்.
சரி சரி,
அதுக்கு
கடிதங்களை வாசிங்க, கடிதங்களை வாசிங்க. ரைட், ஓகே, கடிதங்களை வாசிங்க.
கடிதத்தை வாசிங்க சார் ஒருக்கா.
இல்ல இங்க வாங்க, நான் சொல்றது நீங்க சொல்லுங்க.
கடிதம் சபை பொறுப்பேற்காமல் நீங்க கடிதம் போடுங்க.
தவிசா தவிசா நான் சொல்றது கேளுங்களேன். எனக்கு அதுதான் கொஞ்சம் பொறுமையா இப்ப சபையில நீங்கள் வர்றது மாறுறது வேற.
கொஞ்சம் மறுக்க கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க.
நல்லூர் பிரதேச சபை என்ற தொடர்ச்சியா இருக்கிற ஒரு கட்டமைப்பு. எங்களுக்கு நீங்கள் மாறுறது பெரிய பிரச்சனை இல்லை.
அதான்
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து இதே கொள்கையை தான் சொல்லிக் கொண்டு வரோம். நீங்கள் மாறி மாறி ஒரு கதை கதைக்கிறதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. அது ஏற்கனவே திட்டவட்டமாக பல மட்டங்கள்ல பல தடவை உங்களுக்கு சொல்லியாச்சு. எதையுமே கணக்கெடுக்காமல் இருந்த நீங்கள் கடைசியா நாங்க உங்களுக்கு சொன்னாங்க, கடைசியா நாங்க உங்களுக்கு சொன்னாங்க வந்து தனியா நல்லூர் பிரதேச சபையால இதை கையாள முடியாது, அதனால மாகாண மட்டத்தில் இதை கட்டமைச்சு ஒரு முறையா கொண்டு போங்க சொல்லி உங்களுக்கு சொன்னாங்க. அதுக்கு நீங்க ஓம் சொல்லி சொன்னீங்க. அன்றைக்கு நீங்களும் அமைச்சரும் எல்லாரும் வந்து பார்த்து போட்டு கூட சொன்னீங்க சொன்னீங்க ஓம் நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றோம், இதுல வந்து நாங்கள் வேலை கொண்டு வேலை திட்டத்தை கொண்டு போகலாம், குப்பை போட்டா இந்த இடம் எந்த காலத்திலுமே பிஎஸ் இடமா மாறணும் நாங்க சொன்னதை வந்து கேட்டுக்கொண்டு
ஓ
இல்ல இல்ல நீங்க பொய்யா இல்ல இல்ல
போனீங்க. நாங்க சொன்னாங்க நாங்க சொன்னாங்க
அப்படி போய் சொல்ல நாங்க அப்படியே நாங்க அந்த போராட்டம் நடத்த மாட்டோமே.
நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க.
பொய் சொல்றோம், நாங்கள் போராட்டம் நடத்த மாட்டோம் நாங்கள்.
நாங்க சொல்லிக்கொண்டு போனா கேட்டுக்கொண்டு போனீங்க.
ஓ அதானே.
நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. நான் அப்படிதான் சொல்றேன், நீங்க ஏற்றுக்கொண்டு சொல்லல. நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. அந்த இடத்துல வச்சு நாங்க சொன்னாங்க வந்து நல்லூர் பிரதேச சபையால இதை தனியா கையாள முடியாது, அதனால வந்து நீங்க கூட்டா சேர்ந்து மாகாண மட்டத்தில் ஒரு ஒரு முயற்சி கொண்டு வாங்கோ. அது வரைக்கும் அப்ப நீங்க சொன்னீங்க வந்து இந்த போராட்டத்தை கையில சொல்லி, அப்ப நாங்க சொன்னாங்க வந்து உடனடியாக கட்டுமான பணிகளும் இங்க கொட்டு குப்பை கொண்டு வர வேலை நீங்க நிப்பாட்டினா தான் நாங்கள் ஊருக்கு போய் சொல்ல முடியும், அது நிப்பாட்ட போய் சொல்ல முடியும், அது வரைக்கும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. நீங்க அந்த இடத்துல சொன்னீங்க செய்ய முடியாது, எங்களை குப்பை கொண்டு போறதுக்கு வேற இடம் இல்ல, அதனால இங்க தான் கொண்டு வர சொன்னீங்க. அப்ப நாங்க சொன்னா நாங்க தொடர்ச்சியா எங்களோட மக்களோட சேர்ந்து இந்த போராட்டத்தை கொண்டு போவோம்னு சொல்லி அந்த அடிப்படையில இந்த நிக்கிறோம். எதுவும் மாற்று கருத்து இல்ல.
ஓ மாட்டுக்கிறது இல்ல.
இந்த இடத்துக்குள்ள நீங்க கொண்டு வர முடியாது.
ஓ.
உங்களுக்கு குப்பை கொட்ட கொட்டடம் தேடி தர்ற வேலையும் அரியாலைக்குள்ள
அன்னைதான் முத்தவங்க காய்ச்சிருங்க. அதே போல பழகி வச்சிடணும். அன்னைதான் முத்தவங்க காய்ச்சிருங்க. ரைட்.
அரியாலைக்குள்ள அன்னைக்கு சொல்லி தான் அனுப்பினாங்க, நான் பொருளை கைவிட மாட்டோம்னு சொல்லி. எங்களுடைய அரியாலைக்குள்ள இருந்து நாங்கள் சொன்ன பல காரணங்கள் இருக்கிறது. அந்த காரணங்களை ஒட்டி இதுக்குள்ள இருந்து முற்று முழுதாக அகற்றப்பட வேண்டும். அதை தவிர வேற எந்த விதமான மாற்று ஏற்பாடும் செய்ய முடியாது. இப்போதைக்கு நான் சொல்ல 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 இப்போதைக்கு நாங்கள் சொல்றது வந்து எங்களுக்கு ஒரு நல்லெண்ண இதுல வந்து உடனடியாக இருமை இஞ்சால பக்கம் நடந்து கொண்டிருக்கிற கட்டுமான பணிகள் நிப்பாட்டப்பட வேண்டும் உடனடியாக. இதுக்கு பிறகு அந்த இடத்துக்குள்ள குப்பை கொட்டுறதுக்கு வரக்கூடாது. அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு டிராக்டர் வருது, ரெண்டு டிராக்டர் வருது, எந்த விதமான டிராக்டரும் வரக்கூடாது. குப்பை கொட்டுறதுக்கு இங்க எங்கேயும் வரக்கூடாது. தொடர்ந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கிற கட்டுமான பணிகள் உடனடியாக இந்த நிமிஷமே நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு அங்கே தொடர்ச்சியாக கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படக்கூடாது. இந்த இடத்துல இருந்து அகற்றப்பட்டு நீங்கள் வேற எங்கேயாவது பொருத்தமான இடத்தை கொண்டு போங்க. நாங்கள் இதுக்கு என்ன காரணம் வேணும்னு சொல்லி எழுத்து மூலமாக பலதரப்பட்ட மட்டங்கள்ல பலதரப்பட்ட தடவைகள் உங்களுக்கு அறிவிச்சாச்சு. இதுக்கு மேல புதுசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல குப்பை வேண்டாம், அவ்வளவுதான்.
நான் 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 இப்போ இதுல நீங்கள் போற இதை நாங்கள் செவி மடுக்கிறோம். உங்களோட போராட்டத்துல நான் நான் செவி மடுக்கிறேன். ஆனா நீங்கள் அன்றைக்கு உங்களை கௌரவ அமைச்சர், கடத்தல் அமைச்சர் அவரோட வந்து உங்களுக்கு காட்சி அவர் நான் சொல்லப்பட்ட விடயம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்பட்டு எங்களோட சபை எங்கள் நாங்கள் பொறுப்பேற்றது ஆறாம் மாதம் தான் பொறுப்பேற்றது. இந்த வருஷம் ஆறாம் மாதம் தான் பொறுப்பேற்றாங்க. ஆனால் இந்த கட்டுமான பணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இதுக்கு எங்களுக்கு இப்போ நானும் இதில் ஃபுல்லாக ஆராய்ந்ததுல இது எங்களுக்கு பொருத்தமான இடம் ஒன்று எங்களோட பிரதேச செயலர்கிட்ட கேட்கப்பட்டது இந்த இடம் தான் அடையாளப்படுத்தப்பட்டது. அதுக்கு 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 அதுக்கப்புறம் தான் எங்களோட சபையின் செயலாளரால் இந்த வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு. ஆனால் நாங்கள் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறோம், இப்போ நான் தனிச்ச முடிவு எடுக்கலான்னு எங்களுக்கு கௌரவ சபையின் இதுக்கு நான் ஆராய போடு அது அதுன்ற முடிவெடுத்து நான் அதன் பாட்டுக்கான வழி.
அந்த முடிவு இங்க வரணும். எங்கட முடிவு இதுதான். இங்க குப்பை வரக்கூடாது. சரியா?
இது சம்பந்தம் இது சம்பந்தம் இப்போ நான் இதுல இது சம்பந்தமாக ஒரு அஞ்சு அஞ்சு பேர்
குப்பை இல்ல, எதுக்குமே இங்க வரக்கூடாது. சொல்லியாச்சு, காட்டக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு வாங்க சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி காய்ச்சி கொண்டிருக்க கூடாது. நீங்க நான் சொல்லியாச்சு, இனிமே வரக்கூடாது குப்பை. முடிவு எங்கட முடிவு என்ன?
சொல்லி கொடுக்கிறோம்.
அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற மக்கள் அங்க வர இயலாது, அங்க வர இயலாது.
நீங்கள் அரசியலாக்க வேண்டாம்.
நாங்க அரசியல் நீங்க அரசு, ஏய், நீங்க அரசியலாங்க. நாங்க சொல்றோம் குப்பை ஒன்றாவது அவ்வளவுதான். நாங்க வேற ஒண்ணும் சொல்லல. அரசியலாக்க
எங்களுக்கு
இந்தா, இதுக்கு அரசியல் இல்ல.
அரசியல் இல்லை, குப்பை வர வேண்டாம்.
கூட்டம் கொஞ்சம் மக்களை காட்டியா குப்பை பறிக்க போறோம்.
ஆ ஆ அரசியல் இல்லை,
அரசியல் இல்ல, இல்ல. வடிவ தெளிவா சொல்றோம், அரசியல் இல்ல. No no politics.
அந்த ஒரு கிலோ சாப்பிடுற மக்கள் தெரியும்.
குப்பை ஒன்றாவது அவ்வளவுதான்.
தெரியும் அந்த கஷ்டம்.
குப்பை ஒன்றாவது அவ்வளவுதான் சொல்றோம் நாங்க. நீங்கள் இனிமே குப்பை கொண்டு அந்த தத்தெடுக்கிற பிரச்சனை அந்த செயலாளர் தவிசாளர் தான் பொறுப்பு.
முடிவு
கொஞ்சம் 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 இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க
வேற ஒண்ணு நாங்க பொறுப்பு சொல்ல மாட்டோம்.
முடிவு எடுக்கணும்,
உங்களுக்கு இந்த தான் பொறுப்பெடுக்கணும்னு சொல்லி சொல்றீங்க.
சட்டப்படாது.
ஆறாம் மாசம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு நேரடியா அந்த மயானத்துக்கு வந்து நீங்க நிலத்தை உயர்த்துறோம் என்ற ரீதியில வந்து கொண்டு வந்து குப்பையில போடுறேன்னு சொல்லி சொன்னீங்க.
அதை நாங்க சொல்லல, இதெல்லாம் நாங்க சொல்லல.
சரியா?
பாரு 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 சத்தம்டா.
ஆனா உக்கு போற ஆறாம் குப்பை உக்கின குப்பையில கொண்டு வந்து எல்லாம் அதுக்குள்ள கொட்டினீங்க. ஆனா கொண்டு வந்தது உப்பின உக்கின குப்பை இல்ல, எல்லாமே வந்து பொலித்தீன் கழிவுகள், ஆஹ் விலங்கு கழிவுகள். அப்ப நான் நேரடியா உங்களோட கதைக்கும் போது அப்ப உங்களுக்கு தெரியும் தானே இங்க போராட்டம் நடந்தது. அப்ப என்ன அடிப்படையில அந்த திட்டத்தை அதுக்கு கொண்டு வந்த நீங்க?
இப்ப நீங்கள் அதான் திரும்ப சொல்ல நாங்களா
கொடுங்க, மைக்க கொடுங்க,
மைக்க மைக்க கிட்ட மெம்பரும் இருக்கிறேன், மெம்பருக்கும் அது தெரியும். அந்த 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 மயானம் வந்து தாழ்ந்த பிரதேசமா இருந்தது.
பட்ட பாரம் பாரம் பாரம்
அதில் இருக்கிற மக்கள் வந்து நானே நேராக சென்று பார்த்திருந்தான். அந்த அதில் தென்னங்கொ பனங்கொட்டுகள் அடிக்க அதுக்கு மேலே உரக அடிக்கத்தான் மயானம் சில இதில் காரியங்கள் செயல்பட்டது. அதுக்கு பதிலாக அதுக்கு போறதுக்கு அவ்வளவு தூரமான மண் இல்லை. அப்போ எங்களுக்கு பிரதேசத்தில் நாங்கள் தோட்டங்களுக்கு கொடுக்க தோட்டத்தை தோட்டத்தை கொடுக்குற தோட்டத்துக்கு கொடுக்குற உக்கக்கூடிய பசலை பசலை தரமான இதில் தான் நாங்கள் உணவு போட்டு.
சரி, ஆனா பாருங்க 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 பாருங்க. சரி, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம்.
சரி,
இப்ப நீங்க சொல்றீங்க வந்து அந்த நேரத்துல உங்கள்ட்ட மண் இல்ல, மண் இல்ல, வளம் இல்ல, அதால குப்பையில கொண்டு வந்து கொட்டினாங்க. இப்ப இவ்வளவு நிதி எங்க இருந்து வந்தது? இந்த திட்டத்துக்கு மட்டும் எங்க இருந்து நிதி வந்தது? அப்ப நீங்க சரியான ஆக்கலண்டா சரியான அபிவிருத்தி திட்டத்தை வந்து நீங்க செஞ்சிருக்கணும். இப்ப உங்களுக்கு தாழ்ந்த நில பிரதேசம் மட்டும் தெரியுதல்லோ, என்னென்ன தாழ்ந்த நில பிரதேசத்துக்கு வந்து நீங்க குப்பையில கொண்டு வந்து போடுறதுக்கான செய்வீங்க? இல்ல போருங்க, நீங்க பதில் சொல்லுங்க. உங்களோட என்ன போருங்க, அரசியல் விளையாட்டை என்ன விளையாடணும்னா நேரடியா அப்ப நீங்க தானே தவிசாளரா இருந்த நீங்க.
இதுல நீங்கள் என்ன சொல்லுங்க, நீங்க சொல்ற ஒரு இன்னொரு புள்ளையான கருத்து வந்து இதுல குப்பையில ஒன்றும் கொட்டுற இல்லை, நான் உங்களோட தரம் பிரிக்கிறதா நாங்கள்
முதல் நிப்பாட்டு, முதல் கொட்ட வேண்டாம், தரம் பிரிக்க வேண்டாம், உடல் நிப்பாட்டு.
போடுறது இல்ல. பாருங்க.